திமுகவுக்கு எதிராக வட தமிழக மக்கள் கொதித்தெழுந்து போயிருக்காங்க. திமுக அமைச்சர் ஒருத்தர் அவருடைய தொகுதியை பாக்குறதுக்காக போயிருக்காரு. அப்போ அங்க இருந்த மக்கள் கடும் கோபத்துல இருந்திருக்காங்க. அதனால அந்த திமுக அமைச்சர் மீது சேற்றை வாரி அடிச்சிருக்காங்க. சேத்தை வாரி அடிச்சிருக்காங்க. அந்த திமுக அமைச்சர் வேற யாரும் கிடையாது, ஓஷி ஓஷி பஸ்ன்னு சொன்ன திரு பொன்முடி அவர்கள் தான். பொதுவா நம்முடைய தமிழக மக்கள் இது மாதிரிலாம் ரியாக்ட் பண்ணவே மாட்டாங்க. ஆனா தமிழக மக்களை இந்த அளவு ரியாக்ட் பண்றாங்கன்னா இந்த மழை புயலால அவங்க எந்த அளவு பாதிக்கப்பட்டிருப்பாங்க அப்படிங்கிறத கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க. கள்ள சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு பத்து லட்சம் ரூபா. ஆனா இத மாதிரி இயற்கை பேரிடரால இறந்தவங்களுக்கு வெறும் அஞ்சு லட்சம் ரூபா. மழையால பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நாங்க ரெண்டாயிரம் ரூபாய் தர போறோம் அப்படிங்கிற மாதிரியும் இப்போ சொல்லியிருக்காங்க. ரெண்டாயிரம் ரூபாய். இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சுக்கிட்டு அவங்களால என்ன பண்ண முடியும்? ரெண்டாயிரம் ரூபாய் எத்தனை நாளைக்கு அவங்களுக்கு வரும்? இத மாதிரியான ஒரு சில காரணங்களாலதான் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. இது குறித்து நாம தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுக ஆட்சி செய்யும் லட்சணத்தை தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் காரி துப்பி கழுவி ஊத்தி வச்சிருக்காரு. திமுகவுக்கு ஆட்சி செய்யறதுக்கான யோகியதையே இல்ல, அவங்களுக்கு அந்த தகுதியே இல்ல அப்படிங்கிற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இந்த திமுக அரசு கிட்டத்தட்ட பதினெட்டு கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு பிரிட்ஜ் ஒண்ணு கட்டியிருக்காங்க. அந்த பிரிட்ஜ் இப்ப பெஞ்ச இந்த மழையால உடைஞ்சு போயிருக்கு, இடிஞ்சு விழுந்திருக்கு. அப்ப நீங்களே பாத்துக்கோங்க அந்த பாலத்தை என்ன தரத்துல கட்டியிருப்பாங்கன்னுட்டு அதையும் பாத்துடலாம். நெக்ஸ்ட் நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இந்த திமுகவையும் திராவிட அரசலையும் போட்டு பொல பொலன்னு பொழந்திருக்காரு, வச்சு செஞ்சிருக்காரு மனுஷன். ஜாதிய சாயம் பூசுறது, ஜாதியை வச்சு அரசியல் பண்றது எல்லாமே திமுக தான் அப்படிங்கிற மாதிரி ஆதாரத்தோட அவர் பேசியிருக்காரு. கண்டிப்பா நீங்க எல்லாருமே இதை பார்த்தே ஆகணும். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சலாம். சொல்லுவாங்க, கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஜாதி சாயம் பூசுவது அவர்கள் தான். நான் தான் கேட்டேன், திமுக தலைமை பொறுப்புக்கு ஒரு பட்டு அறுபது வருஷமா இருக்கக்கூடிய கட்சி திமுக பட்டியலினத்தவர் ஒரு தலைவர் ஆயிருக்காரான்னு சொல்ல சொல்லுங்க. திகால பட்டியலினத்தவர் ஒரு தலைவர் ஆயிருக்காரான்னு சொல்லுங்க. இவர்கள் ஜாதி தானே பேசுறாங்க எல்லாரும். பட்டியலத்தவருக்கு பட்டியலத்தவருக்கு எதிராக பெரியார் பேசுனா நான் பத்து உதாரணம் காட்டுவேன். நான் உதாரணம் விட்டுருக்கு, முரசொலியில் என்ன போட்டிருக்கான்னு பாத்துங்க. பெரியார் பட்டியலினத்தவருக்கு எதிராக என்ன பேசியிருக்கா என்பதை திமுகவின் அதிகாரப்பூர்வ முரசொலியில பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நீ அவங்க என்ன ஜாதி சொல்லிட்டு இருக்காங்க? என்ன இல்ல முரசொலி பொய்ன்னு சொல்லுங்க, இல்லாட்டி பெரியார் பொய் சொல்லுங்க. ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும். ரெண்டும் உண்மையா இருக்க முடியாதுல்ல. முரசொலி சொன்னதும் உண்மையா, பெரியார் சொல்லலைங்கிறது உண்மை எப்படி இருக்க முடியாதுல்ல? அப்ப கேளுங்க அவங்கள்ட்ட. அப்ப திகால அந்த மாதிரி வாய்ப்பு இருக்கு. தமிழ்நாட்டுல பாஜக பட்டியலினத்தை சேர்ந்தவர் ஒரு மாநில தலைவராக இருந்திருக்கார் ரெண்டு முறை. அதற்கு முன்னாடி டாக்டர் கிருபாநிதி இருந்தார், இப்ப எல் முருகன் இருந்தார். அப்படி வந்து திகால காட்ட சொல்லுங்க, அப்படி திமுக காட்ட சொல்லுங்க. அகில இந்திய தலைமையில பட்டியலினத்தவர் இருந்திருக்கிறார் பாஜக, அவங்களை காட்ட சொல்லுங்க. கிறிஸ்தவர் தமிழ்நாட்டுல பாஜக ஆரம்பிச்சார். தமிழ்நாட்டு பாஜகவை ஆரம்பிச்சது கிறிஸ்தவர். சொல்ல சொல்லுங்க அவங்கள. அவங்க ஒரு கிறிஸ்தவர் பாத்துங்க. தமிழ்நாட்டு காங்கிரஸ்ல வந்து ஏன் சார் பீட்டர் அல்போன்ஸ் வந்து மாநில தலைவர் ஆக முடியல?
பீட்டர் அல்போன்ஸோட பெரிய தலைவர் நீங்க பார்க்க போறீங்களா? உங்களை ஆராச அண்ணன் தூக்கி கொண்டு வந்து அவரோட ஒரு அனுபவஸ்தர் இருக்க போறாரா? பீட்டர் அல்போன்ஸோட ஒரு அனுபவஸ்தர் இருக்க போறாரா? கொள்கை சித்தாந்தங்கள் இருக்க போறாரா? கொண்டு வர முடிஞ்சதா? இவங்க வெளியில பேசுவாங்க, அது ஆயிரத்தெட்டு பேசுவாங்க, அது வந்து உண்மை இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். திராவிட அரசியல் வந்து மேடைகளுக்கு கூட இப்ப ஈடுபடாது. முன்னாடி மேடைகளா ஈடுபட்டு இருந்துச்சு, இந்த மேடைகள்ல கூட இப்ப வந்து
இதுல நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்ல வர மேட்ரு ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கப்புறமா திராவிட அரசியல் அப்படிங்கிறது இந்த தமிழகத்துல எடுபடாது. இதுக்கப்புறமாவும் அவங்களால இந்த சமூக நீதி, சுயமரியாதை, சமத்துவம், ஜாதிய ரீதியான கருத்துக்களை வச்சுக்கிட்டு அவங்களால பொழப்பு நடத்த முடியாது. ஏன்னா அவங்க மேடையில பேசக்கூடிய விஷயங்களை அவங்களே ஃபாலோ பண்றது கிடையாது. அவங்கள ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் கூட, அந்த தொண்டர்கள் கூட பாத்தீங்கன்னா அவங்க சொல்ற கருத்துக்களை ஃபாலோ பண்றது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது இந்த திராவிட அரசியல் இதுக்கப்புறமா எப்படி எடுபடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்மளுடைய ரங்கராஜ் பாண்டே அவர்கள் இங்க பேசுறாரு. பட்டியலினத்தவர்களின் காவலர்கள்னு சொல்லிக்கிற கட்சிகள் என்னைக்காச்சும் பட்டியலினத்தை சேர்ந்தவர்களை அவங்களுடைய கட்சியின் தலைவர்களா ஆக்கியிருக்காங்களா? நீங்க எதுக்கு கட்சியின் தலைவர் வரைக்கும் போறீங்க? இங்க இருக்கிற ஊராட்சி மன்ற தலைவர்களுக்கு இந்த திமுக கொடுக்கிற மரியாதை எப்படி இருக்குன்றத பாருங்க. பட்டியலினத்தை சேர்ந்த ஊராட்சி மன்ற தலைவரால தமிழகத்துல தேசிய கொடியை ஏத்த முடியுதா? அவங்க ஊராட்சி மன்ற தலைவரா இருந்தா கூட அவங்களுக்கான மரியாதை அங்க கிடைக்குதா? இல்ல, கிடைக்கிறதே இல்ல. இது மாதிரியான விவகாரத்துல நாம திமுக மட்டும் சொல்ல முடியாதுங்க, காங்கிரஸையும் நம்ம சேர்த்து சொல்லிதான் ஆகணும். ஒண்ணு இல்லைங்க, ஜஸ்ட் நீங்க கூகுளுக்கு போயிட்டு காங்கிரஸ் உடைய தலைவர்கள் யார் யாரு அப்படிங்கிற மாதிரி சர்ச் பண்ணுங்க. அதே மாதிரி திமுகவின் தலைவர்கள் யார் யாரெல்லாம் இருந்திருக்காங்க அப்படிங்கிறத சர்ச் பண்ணுங்க. இதெல்லாம் பார்த்தாலே இந்த ரெண்டுத்துமே கம்பேர் பண்ணி பார்க்கும்போதே உங்களாலே புரிஞ்சுக்க முடியும் இந்த கொள்கை கோட்பாடு இதெல்லாம் எப்படி இவங்க ஃபாலோ பண்றாங்க, என்ன மாதிரியான கொள்கை கோட்பாடுகள் அவங்க வச்சிருக்காங்க அப்படிங்கிறத உங்களாலேயே புரிஞ்சுக்க முடியும். ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் காங்கிரசின் தலைவர்கள் யார் யாரு, அதே மாதிரி திமுகவின் தலைவர்கள் யார் யாரு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. I think இப்பதான் காங்கிரஸ் உடைய ஆதரவாளர்கள், திமுகவுடைய ஆதரவாளர்கள் ரியாலிட்டியை புரிஞ்சிக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இது மாதிரி அந்த கட்சி ஆதரவாளர்கள் மட்டும் கிடையாதுங்க, அந்த கட்சிக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய பொதுமக்கள் கூட இப்பதான் ரியாலிட்டியை புரிஞ்சுக்கிறாங்க. அதெல்லாம் புரிஞ்சதுனாலதான் திமுகவுடைய ஓட்டு சதவீதம் குறையுது, அதிமுகவுடைய ஓட்டு சதவீதம் குறையுது. காங்கிரஸ் தொடர்ந்து பல தோல்விகளை சந்திச்சுட்டே இருக்குது. நம்ம பப்பு இருக்காரு இல்லையா, அவரு காங்கிரஸ்க்கு வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு தேர்தல்கள்ல காங்கிரஸ் தோத்து போயிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்ல மிச்சம் மீதி இருக்கக்கூடிய மக்கள் இது எல்லாத்தையுமே புரிஞ்சுப்பாங்க. எப்படி தமிழகத்துல காங்கிரஸ் காணாம போச்சோ அதே மாதிரி ஒரு நாள் இல்ல ஒரு நாள் திமுகவும் காணாம போயிடும், இந்த திராவிட அரசியலும் காணாம போயிடும். நம்ம பாண்டிய அவர்கள் சொல்லியிருந்தாரு பாருங்க, இதுக்கப்புறமா இந்த திராவிட அரசியல் இங்க எடுபடாது, எடுபடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க, ரொம்ப ரொம்ப தெளிவாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்ததாக இந்த ஃபெங்கல் புயலால் ஏற்பட்ட பாதிப்புகளால மக்கள் எப்படி அவங்களுடைய கோவத்தை திமுக அரசு கிட்ட காட்டியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் இந்த நியூஸ் கார்டை பாருங்க. அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீச்சு விழுப்புரம்ல. இருவேல்பட்டு பகுதியில் மக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற போது அமைச்சர் பொன்முடி மீது சேற்றை வீசி எதிர்ப்பு தெரிவித்த மக்கள். இப்ப இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க.
காரில் இருந்து இறங்க மாட்டீங்களா? அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீச்சு. நம்முடைய அமைச்சர் பொன்முடி அவர்கள் கார்லயே உட்கார்ந்துட்டு இருந்தார் போல, அதனாலதான் மக்கள் கோபமாகி இது மாதிரி சேத்தவாரி அடிச்சிருக்காங்க போல. விழுப்புரம் இருவேல்பட்டு கிராமத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டோரிடம் பேச்சுவார்த்தை நடத்த சென்ற அமைச்சர் பொன்முடி மீது சேறு வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நான் கூட பாதிக்கப்பட்ட மக்களை போய் சந்திக்கிறதுக்காக, அவங்களுக்கு தேவையான விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுக்காக தான் போயிருக்காருன்னு நினைச்சேன். இப்பதான் புரியுது, அங்க மக்கள் போராட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க, அதனால பேச்சுவார்த்தை நடத்துறதுக்காக தான் அமைச்சர் பொன்முடி அவர்கள் போயிருக்காரு. அந்த நேரத்துல அவர் கார்லயே உட்கார்ந்திருக்காரு போல, அதனாலதான் மக்கள் கோபமாகி இத மாதிரி சேத்த வாரி அடிச்சிருக்காங்க. திமுக அமைச்சர் ஒருத்தருக்கு இத மாதிரியான ஒரு சங்கடமான நிலை ஏற்பட்டதை பார்த்து கண்டிப்பா இங்க இருக்கக்கூடிய திமுக ஊபிஸ்கள், இந்த கொத்தடிமைகள் பயங்கரமா கதறி செத்திருப்பானுங்க. அவனுங்க இந்த சம்பவத்தை குறித்து என்னென்னலாம் உருட்டு கதைகளை உருட்டி விட்டுருக்காங்க, எப்படி அடிச்சு தள்ளிருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். திமுக அமைச்சர் ஒருத்தர் மீது இது மாதிரி மக்கள், பொதுமக்கள் சேத்தைவாரி அடிச்சிருக்காங்கன்னா இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இந்த விவகாரம் எதிர்கட்சிகள் எப்படி யூஸ் பண்ணிப்பாங்க, எப்படி பூம் பண்ணுவாங்க அப்படிங்கிறத நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பார்த்துக்கோங்க. பொதுமக்கள் அவங்களுடைய கோவத்தை இது மாதிரி வெளிப்படுத்தியிருக்காங்க இல்லையா? சோ கண்டிப்பா பாஜக, பாமக, நாதக மாதிரியான கட்சிகள் இந்த விவகாரத்தை வச்சு திமுகவை வச்சு செய்யறாங்க. பாவம் இந்த திமுகவும் ஊபிஸ்களும் தான் நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாங்க. திமுக அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் எப்படிப்பட்டவர், அவர் எப்படிலாம் பேசுவாரு, பொதுமக்கள் கிட்ட அவர் எப்படி பேசுவாரு, பொது மேடைகள் அவர் எப்படி பேசுவாரு, சட்டமன்றத்துல அவர் எப்படி நடந்துப்பாரு, நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் கிட்ட எப்படி நடந்துப்பாரு, எப்படி பேசுவாரு அப்படிங்கிறத நம்ம ஆல்ரெடி நிறைய முறை பார்த்திருக்கோம். பொன்முடி அவர்கள் இதை மாதிரி பல இடங்கள்ல பண்ண விஷயம் அது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு இப்போ இது மாதிரி சேர்த்த வாரி மக்கள் அடிச்சிருக்காங்க இல்லையா, இதையும் சேர்த்து வச்சு ஒரு வீடியோவை போட்டிருக்காங்க. அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் நான் இங்க போடுறேன், தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
அதான் எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க. நாலு தலைமுறை கிடக்குறோம், எங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்.
பஸ்ல எப்படி போறீங்க? ஆ? இங்க இருந்து கோயம்பேடு போகணும்னாலும், இங்க இருந்து எங்க போகணும்னாலும் எல்லாம் ஓசி ஓசி பஸ்ல போறீங்க.
உட்காருங்க உட்காருங்க, சொல்றேன் இரு, சும்மா இருக்கணும். கேக்குறமுல்ல வந்து இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேக்குறீங்க. இந்த அறிகுறியில எனக்கு அப்படியே ஓட்டு கிழிகிழி கிழிச்சிட்டீங்க, நீங்க வந்து கேக்குறீங்க.
இந்த ஊருக்கு யாரு ஒன்றிய செயலர், ஒன்றிய சேர்மன் யாருன்னா இந்த அம்மா மகளிர். அதுவும் எங்க தாழ்த்தப்பட்ட சமுதாயம் இல்ல, எஸ்சி தானே, எஸ்சி தானே.
இதுக்கெல்லாம் சேர்த்து வச்சுதான் மக்கள் இப்போ சேத்த வாரி அடிச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. இந்த ஒரு வீடியோ மட்டும் கிடையாதுங்க, இன்னும் ஏகப்பட்ட வீடியோஸ் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. எல்லாருமே எல்லாருமே கட்சி பாகுபாடுகள் பார்க்காம எல்லாருமே இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து போட்டுட்டு வந்துட்டே இருக்காங்க. இது மாதிரி திமுக அமைச்சருக்கு நடந்ததுக்கு அப்புறமா இந்த ஊபிஸ்கள் பண்ண அட்டகாசங்கள் இருக்கு, அது கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இத மாதிரியான ஒரு செயலை கண்டிப்பா இந்த கட்சிக்காரங்க தான் செஞ்சிருப்பாங்க, இத மாதிரியான ஒரு செயலை கண்டிப்பா அந்த கட்சிக்காரங்க தான் செஞ்சிருப்பாங்க, இவனுங்க தான் செஞ்சிருப்பானுங்க, அவனுங்க தான் செஞ்சிருப்பானுங்க, அவனுங்க காசு கொடுத்துதான் இவனுங்களா செஞ்சிருப்பாங்க, அவங்க பொதுமக்களே கிடையாது, அவங்க கட்சிக்காரங்க, அவங்க தான் இது மாதிரிலாம் பண்ணிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி என்னென்னத்தையோ வளரிட்டு வரானுங்க. உங்களுக்காக ஒரு நாலே நாலு ஸ்கிரீன்ஷாட் கொண்டு வந்திருக்கேன், எப்படிலாம் அந்த ஊபிஸ்கள் கதறி இருக்கானுங்க அப்படிங்கிறத நீங்களும் கொஞ்சம் பாருங்க. கீழ்த்தரமான அரசியல் செஞ்சுட்டு இருக்கான் சிலுவம்பாளையம் சில்ற பையன் பழனிசாமி, இதெல்லாம் பொதுமக்கள் செஞ்சிருக்க மாட்டாங்க, இதையே திமுக காரன் பழனிசாமி வரப்ப செய்ய நொடி நேரம் ஆகாது, நொடி நேரம் ஆகாது அப்படிங்கிற மாதிரி இந்த ஊபி சொல்லியிருக்கா. இப்ப இத பாருங்க, இது மாங்காய்கள் பண்ணின கேவலமான வேலைதான். அமைச்சர் மீது சேறு வீசி அதை வீடியோ எடுத்து சோசியல் மீடியால பரப்ப சொல்லியிருக்காங்க, நாகரிகமற்ற கேடுகட்ட அரசியல்வாதிகள் அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு ஊப்பி சொல்லியிருக்கு. இப்போ இத பாருங்க, அதிமுக அடிமைகளின் முதலாளி கட்சியை சார்ந்தவனும் நாய் டம்ளர் சைமனின் நண்பர்களில் ஒருவனான சங்கி செய்த செயலுக்கு மக்கள் என பொதுப்படையாக பேசுறானுங்க. அடிமைகள் வரலாற்றில் ஆசிட் வீசியதே பெரும் வடுவாக இன்னும் இருக்கே அப்படிங்கிற மாதிரி இந்த ஊப்பி பேசுது. கடைசியாக இந்த ஊப்பி, இந்த கேடுகெட்ட ஊப்பி என்ன சொல்லியிருக்குன்னா, மஸ்ட் ரீட், பாஜகவின் சில்லறைத்தன அரசியல். அமைச்சர் திரு பொன்முடி அவர்கள் மீது சகதியை எறிந்த நபர் பெயர் ராமர் என்கிற ராமகிருஷ்ணன், வயது இருபத்தி நான்கு, தந்தை பெயர் ராமச்சந்திரன். இவர்களது சித்தி விஜயராணி என்பவர் பிஜேபியில் நிர்வாகியாக உள்ளார். சித்தி பாஜக நிர்வாகி என்பதால் அவருக்கு துணையாக ராமர் என்கிற ராமகிருஷ்ணன் பிஜேபி அனுதாபியாக செயல்பட்டு வருகிறார். இது வேண்டும் என்று அரசியல் ரீதியாக செய்த சில்லறைத்தனம் என்று கையும் களவுமாக பிடிபட்டிருக்கிறது. நேற்று இரவிலிருந்து இந்த திட்டம் தீட்டப்பட்டு இன்று அதை நடைமுறைப்படுத்தி இருக்கிறார்கள் பாஜகவினர் அப்படிங்கிற மாதிரி இந்த ஊப்பி சொல்லியிருக்கு. ஆக்சுவலா நான் இன்னமும் எதிர்பார்த்தேங்க, இது அந்த பிராமணர்கள் செய்த செய்தி, இது இந்த பிராமணர்கள் செய்த செய்தி, இது ஆர் எஸ் எஸ் சதி, இது மொசாத்தின் சதி, இது இஸ்ரேல் செய்த சதி அப்படிங்கிற மாதிரி இவனுங்க சொல்லுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அதை மாதிரிலாம் சொல்லாம வெறும் நாம் தமிழர் கட்சியை குறை சொல்றாங்க, அதிமுகவை குறை சொல்றாங்க, பாஜகவை குறை சொல்றாங்க தவிர இந்த பக்கம் இன்னும் வரல. கண்டிப்பா வந்துருவானுங்க, இது ஆர் எஸ் எஸ் சதி, இது பார்ப்பன கும்பலின் சதி அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு வந்துருவானுங்க, வருவானுங்க. நீங்க வேணா பாருங்களேன். இந்த தற்கொலை ஊபிஸ்கள் கிட்ட கேட்கறதுக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் பாக்குறதுக்கு முன்னாடி திமுக அரசு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு செஞ்ச ஒரு சில விஷயத்தை காட்டுறேன். ஃபர்ஸ்ட் இதெல்லாம் பாருங்களேன். திமுகவுக்கு எதிராக கொதித்தெழும் வட தமிழகம். ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ் முற்றுகை. விழுப்புரம் விக்கிரவாண்டியில் உணவுத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணனை முற்றுகையிட்ட பொதுமக்கள். விசிகவினர் வாக்குவாதம். உணவு தண்ணீரின்றி தவித்து வருவதாகவும் மழையில் நனைந்து அரிசியை எவ்வாறு உண்பது என்று சாலையில் கொட்டி போராட்டம். சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் மக்கள் மறியலில் ஈடுபட்டிருந்த போது வந்த ராதாகிருஷ்ணனை முற்றுகையிட்டனர். இப்போ இந்த பக்கம் உணவு கிடைக்காத ஆத்திரம், பொன்முடி மீது சேற்றை வாரி இறைத்த மக்கள். இப்போ இது எம்எல்ஏவை முற்றுகையிட்ட மக்கள். விக்கிரவாண்டியில் வெள்ள சேதத்தை பார்வையிட சென்ற எம்எல்ஏ அன்னியூர் சிவாவை முற்றுகையிட்டு மக்கள் வாக்குவாதம். நான்கு நாட்களாக நாங்கள் உயிரோடு இருக்கிறோமா இல்லையா என்று கூட பார்க்க வரவில்லை என பொதுமக்கள் புகார். இந்த ஊருக்கு தேவையான நிவாரணத்தை பெற்று தருவேன் என அன்னியூர் சிவா வாக்குறுதி அளித்தும் அவரது பேச்சை கேட்க மறுத்து ஆவேசமாக மக்கள் வாக்குவாதம். கடைசியா இத பாருங்க. கெட்டு போன உணவு திமுகவினரை முற்றுகையிட்ட மக்கள். பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விழுப்புரம் அரகண்டநல்லூர் மக்களுக்கு இரண்டு நாட்களாக அடிப்படை வசதிகள் செய்து தரவில்லை என குற்றச்சாட்டு. கெட்டு போன உணவு பொட்டலங்களை தந்ததாக திமுக நிர்வாகிகளை முற்றுகையிட்டு வாக்குவாதம். யாராச்சும் மக்களுக்கு கெட்டு போன உணவு கொடுப்பாங்களா? ஆல்ரெடி அவங்க சாப்பிடாம இருக்காங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்க. மழை நனைஞ்சு அவங்களுக்கு என்ன மாதிரியான உடல் உபாதைகள் ஏற்பட்டிருக்குன்னு நமக்கு தெரியாது. இந்த நேரத்துல யாராச்சும் கெட்டு போன உணவு கொடுப்பாங்களா? நீங்களே சொல்லுங்க. இத மாதிரி உணவு கொடுத்தவங்களுக்குலாம் கொஞ்சம் கூட மனசாட்சியே இருக்காதா? டே கொத்தடுமே சினிமாக்காரனுங்களா? இவ்வளவு விவகாரங்கள் நடந்திருக்கு, மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. இது குறித்து எவனாச்சும் ஒரு வார்த்தை பேசினானுங்களா? இங்க ஆர்ஜே பாலாஜின்னு ஒருத்தன் சுத்திட்டு இருந்தானே, அவன்லாம் எங்க போனா? எதுக்கு எடுத்தாலும் ரப்பர் வாய மாதிரி பேசிட்டே இருப்பானே. இப்போ இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, கெட்டு போன உணவை மக்களுக்கு கொடுத்துருக்காங்க, அவங்க கட்டின பிரிட்ஜ் இடிஞ்சு விழுந்திருக்கு. இப்ப எங்க போனா அவன்? அவன மாதிரி பேசக்கூடிய நபர்கள் எங்க போனாங்க? அவங்கள உயிரோட தான் இருக்காங்களா, இல்லைன்னா செத்துட்டானுங்களா? அப்பாவி மக்கள் இந்த இயற்கை பேரிடர்ல இறந்து போயிருக்காங்க. அது பத்தி எல்லாம் பேசாம எப்படி நீங்க ஒரு அமைச்சர் மீது சேற்றை வாரி அடிக்கலாம்? இத மாதிரி சேற்றை வாரி அடிச்சது கண்டிப்பா பாஜக காரங்க தான், கண்டிப்பா பாமக காரங்க தான், கண்டிப்பா நாத்தக காரங்க தான், கண்டிப்பா அதிமுக காரங்க தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றீங்களே, உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெக்கம், மானம், சூடு, சொர்ண எதுவுமே கிடையாதா? நெக்ஸ்ட் பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கிளிப்பிங்க ஃபர்ஸ்ட் பாருங்களேன்.
இன்னைக்கு மாநில அரசு சொல்றாங்க, நாங்கள் ஐந்து முறை அலர்ட் கொடுத்தோம். ஐந்து முறை அலர்ட் என்ன கொடுத்தாங்கன்னா டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள பேப்பர்ல கொடுக்குறாங்க. அது அலர்ட் கிடையாதுங்க. அலர்ட் கீழே வந்தீங்களா, தண்டோரா போட்டீங்களா, உள்ளூருக்குள்ள சொன்னீங்களா, விஏஓ மூலமா சொன்னீங்களா, ஸ்கூல்ல மீட்டிங் போட்டு சொன்னீங்களா, இது அலர்ட்டுங்க. அதனால் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ள ஒரு காகிதம் மூலமாக, பேப்பர் மூலமாக இன்டர் டிபார்ட்மெண்டல் அலர்ட் மட்டும்தான் கொடுத்து கொண்டிருக்கின்றார்களோ தவிர அது மக்களுக்கு தெரியும்படுத்தும் அளவுக்கு இல்லை. உதாரணத்திற்கு நம்ம சாத்தனூர் அணையை பற்றி பேசுகிறோம். ஐந்தாயிரம் கியூசெக் எங்கே இருக்குதுங்க? ஒரு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் கனஅடி எங்கே இருக்குது? அதுவும் ஒரு நாளில். இது முதல்லயே சொன்னாங்கன்னா மக்கள் வந்து ஊர்லேருந்து கொஞ்சம் வெளியே வருவாங்க, ஆடு மாடுகள்லாம் கொஞ்சம் உயர்ந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் நிக்க நிப்பாட்டி வச்சிருவாங்க. அதனால் நீங்கள் சொல்கிறதே காலையில் ரெண்டு மணிக்கு நாலரை மணிக்கு திறந்து விடும் பொழுது மக்கள் இரண்டு ஆண்டு மூன்று ஆண்டு சம்பாதித்த எல்லாமே ஒரு மலைக்கு போச்சுன்னா திரும்ப மூணு ஆண்டு சம்பாதிப்பாங்க, மறுபடியும் அடுத்த மலை.
நேத்துக்கு வீடியோல நம்ம பார்த்திருந்தோம், பாமக தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செம்பரம்பாக்கம் ஏரியையும் அப்புறம் இந்த சாத்தனூர் அணையையும் ஒப்பிட்டு பேசியிருப்பாரு. செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டதுக்கு அப்புறமா எப்படி மக்கள் கஷ்டப்பட்டாங்களோ அதை விட அதிகமா இந்த சாத்தனூர் அணையை ஓபன் பண்ணி விட்டுருக்காங்க. அதுக்கப்புறமா தான் மக்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க. இத்தனைக்கும் மக்கள் கிட்ட இந்த ஒரு விஷயத்தை குறித்து சொல்லவே இல்லை, ஒரு அவேர்னஸ் அவங்க கொடுக்கவே இல்லை, மக்கள் கிட்ட சொல்லாமையே இது மாதிரி அவங்க பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் முன்னெடுத்து வச்சிருந்தாரு. அவர் அப்படி சொன்னதுக்கு அப்புறமா தான் ஊடகங்களே அது குறித்தெல்லாம் பேச ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்துல திமுகவுக்கு பயங்கரமா முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு சில போராளிகள், அப்புறம் தற்கொலை ஊபிஸ்கள், இவங்க எல்லாருமே என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா, அஞ்சு முறை நாங்க எச்சரிக்கை கொடுத்துட்டோம், அஞ்சு முறை நாங்க மக்கள் கிட்ட சொல்லிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அதாவது அஞ்சு முறை அலர்ட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அஞ்சு முறையும் நீங்க மக்கள் கிட்ட போய் சொன்னீங்களா? அண்ணாமலை கேக்குறாரு இல்லையா, தண்டோரா போட்டு சொன்னீங்களா, மக்கள் கிட்ட போய் சொன்னீங்களா, எல்லாருக்குமே நீங்க அனௌன்ஸ் பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு இல்லையா, அது மாதிரி ஏதாச்சும் நீங்க பண்ணீங்களா? இல்லையே. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டேட்டாவை நான் சொல்றேன். நைட்டு பத்து மணிக்கு முப்பதாயிரம் கன அடி நீர் அங்கிருந்து வந்துட்டு இருந்தது. ஓகேங்களா? நள்ளிரவு மிட் நைட்ல பாத்தீங்கன்னா ரெண்டே முக்கா மணிக்கு மேல, அதாவது ரெண்டாம் தேதி நைட்டு ரெண்டே முக்கா மணிக்கு மேல பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கன அடி நீர். முப்பதாயிரம் கன அடி நீர் எங்க இருக்கு? ஒரு லட்சத்தி அறுபத்தி எட்டாயிரம் கன அடி நீர் எங்க இருக்கு? நீங்க இவ்வளோ தண்ணியை திறந்து விட போறீங்கன்னா முன்கூட்டியே மக்களை நீங்க அலர்ட் பண்ணிருக்கணும், வார்னிங் கொடுத்துருக்கணும். தயவு செய்து நீங்க போங்க, வெளியே எங்கேயாச்சும் போங்க, மேல உயரமான இடத்துக்கு எங்கேயாச்சும் போங்கன்னு சொல்லிருக்கணும். சொல்லியிருந்தா மட்டும் போதாது, நீங்க மக்களை கொண்டு போய் சேர்த்திருக்கணும், நீங்க தான் மக்களை பாதுகாப்பா கொண்டு போய் சேர்த்திருக்கணும். ஆனா அதை மாதிரிலாம் பண்ணாம எப்படி இந்த ஊபிஸ்கள் இது மாதிரியான விஷயங்களுக்கு முட்டு தராங்கன்னே தெரியல. நடு ராத்திரியில ஓபன் பண்ணிருக்காங்க, ரெண்டே முக்காக்கு ஓபன் பண்ணிருக்காங்க. ரெண்டே முக்காக்கு ஓபன் பண்ணும்போது எப்போ அவங்க மக்கள் கிட்ட போய் பேசியிருப்பாங்க, எப்போ மக்கள் கிட்ட இதை மாதிரி எல்லாம் நாங்க ஓபன் பண்ண போறோம்னு சொல்லியிருப்பாங்க. ரெண்டே முக்காக்கு ஓபன் பண்றாங்க. அந்த நேரத்துல ஓபன் பண்றதுக்கு முன்னாடி மக்கள் கிட்ட நீங்க எப்படி இந்த ஒரு விஷயத்த கொண்டு போய் சேர்த்திருப்பீங்க, அவங்களுக்கு எப்படி நீங்க அலர்ட் பண்ணிருப்பீங்க? இது குறித்து இந்த ஊபிஎஸ் ஆட்சி பேசுதா? இல்லையே. இது குறித்து பேசுறதே இல்லையே. சுத்தி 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 அவங்க எங்க வந்து நிக்கிறாங்கன்னா, நாங்க அஞ்சு முறை அலர்ட் பண்ணிட்டோம், அஞ்சு முறை நாங்க சொல்லிட்டோம் அப்படி மாதிரி சொல்றாங்க. அந்த அஞ்சு முறையும் இவங்க வெறும் பேப்பர் டாக்குமெண்டா அதிகாரிகளுக்குள்ள மட்டும்தான் சொல்லிக்கிட்டாங்களே தவிர மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. இந்த விஷயத்த மக்கள் கிட்ட அவங்க போய் சொல்லல அப்படிங்கறதான் அண்ணாமலை அவர்கள் இங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. இன்ட்ரோல உங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன், பதினெட்டு கோடி செலவு பண்ணி ஒரு பிரிட்ஜ் ஒண்ணு கட்டியிருந்தாங்க, அது இடிஞ்சு விழுந்துடுச்சுன்னுட்டு. அது குறித்து நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாரு, அதை பாருங்க. The cost of this bridge was eighteen crore and its life span was ninety days. We are sure that the D M K government would award more contracts to the firm that constructed this bridge. The D M K government's functioning in the last three years only points to such remarkable decision making. Zero responsibility, zero accountability அப்படிங்கிற மாதிரி சொல்லி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அந்த வீடியோவை போட்டிருக்காரு. நான் உங்களுக்கு சைட்ல அந்த வீடியோவும் போடுறேன், தயவு செய்து அப்படியே அதையும் கொஞ்சம் பாருங்களேன். இது பாத்தீங்கன்னா திரு ஏவா வேலு அவர்கள் அந்த ஒரு பாலத்தை ஓபன் பண்ணியிருப்பாரு, அந்த வீடியோவும் சேர்த்திருப்பாங்க. அண்ட் ஆல்சோ இந்த மழையால எப்படி அந்த பிரிட்ஜ் இடிஞ்சு விழுந்திருக்கு அப்படிங்கிற வீடியோவும் அவங்க ஆட் பண்ணிருப்பாங்க.
திமுக அமைச்சர் திரு ஏவாவேலு அவர்கள் ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த வருஷம் ஒரு மூணு மாசத்துக்கு முன்னாடி செப்டம்பர் மாசம் ரெண்டாம் தேதி இந்த பாலத்தை ஓபன் பண்ணியிருக்காரு. இந்த பிரிட்ஜ் எப்போ இடிஞ்சு விழுந்திருக்குன்னா மூணாம் தேதி பன்னெண்டாம் மாசம், இந்த மாசம் மூணாம் தேதி இடிஞ்சு விழுந்திருக்கு. அப்ப பாத்துக்கோங்க, கரெக்டா மூணு மாசம் தான் இருக்கு, மூணு மாசம் தான் இருக்கு, வெறும் மூணு மாசம் தான் இருக்கு. இப்போ பெய்த இந்த மழையால அந்த பிரிட்ஜ் இடிஞ்சு விழுந்திருக்கு. அப்ப நீங்களே பாத்துக்கோங்க அந்த கான்ட்ராக்டர் என்ன லட்சணத்துல அந்த பிரிட்ஜை கட்டியிருப்பாருன்னுட்டு. அது எப்படிதான் ஊபிஸ்கள் இது குறித்தெல்லாம் பேசாம தாயுமானவர் எங்களுடைய முதலமைச்சர், திமுக கையில ஆட்சி இருக்கிறனால தான் நாங்க எல்லாருமே இப்ப உயிரோட இருக்கோம், அதிமுக மட்டும் இருந்தது அவ்வளவுதான் நாமெல்லாம் செத்து போயிருப்போம் அப்படிங்கிற மாதிரி எப்படிதான் கூச்சமே இல்லாம நாக்குல நரம்பே இல்லாம இவனுங்களா பேசுறானுங்களோ தெரியலங்க. அதுலயும் இந்த ஊடக பொறுக்கிகள் இருக்கானுங்க பாருங்க, எப்பா அவனுங்க தான் என்னென்னத்தையோ போடுறானுங்களே ஒழிய இது குறித்தான செய்திகளை பெருசா அவனுக்கு போடுறதே இல்லை, டிபேட்டும் நடத்துறது இல்ல. இந்த உலகத்திலேயே ஒன்னா நம்பர் அயோக்கிய கும்பல் யாருன்னா இந்த தமிழக உத்தம ஊப்பி ஊடகவாதிகள் தான். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பாஜகவுக்கு வாழ்வா சாவா தேர்தல், அண்ணாமலை. உதயநிதி விஜயுடன் நேரடி யுத்தத்துக்கு தயாராகிறாரா அண்ணாமலை? தமிழகத்துல என்ன நடந்துட்டு இருக்கு, வட தமிழகத்துல மக்கள் எப்படி கஷ்டப்படுறாங்க, கெட்டு போன உணவை கொடுத்து வச்சிருக்காங்க, இதெல்லாம் பேசாம இது குறித்தெல்லாம் எதுவுமே பெருசா பேசாம இது குறித்து டிபேட் நடத்தாம பாருங்களேன், உதயநிதி விஜயுடன் நேரடி யுத்தத்துக்கு தயாராகிறாரா அண்ணாமலை? ரொம்ப முக்கியம். இது குறித்து தான் மக்கள் தெரிஞ்சுக்கணுமா? இதுதான் ரொம்ப முக்கியமா? அங்க மக்கள் கஷ்டப்படுறாங்க, இறந்து போறாங்க, லிட்டரலி இறந்து போறாங்க, அவங்க வீடு வாசல் எல்லாமே போயிருக்கு, கால்நடைகள்ல அடிச்சிட்டு போயிருக்கு, கால்நடைகளை நம்பி மட்டுமே வாழ்ற மக்கள் இருக்காங்க. அவங்க அடுத்த வேளை சாப்பாடுக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. அது பத்தி எல்லாம் பேசாம பாருங்க, டாபிக்க பாருங்க. டேய் கார்த்திகேயா, உனக்குலாம் கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லையாடா? அடுத்ததாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. தமிழ்நாடு புதுச்சேரி தண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கும் போது பிரதமர் மோடி திரைப்படம் பார்த்து கொண்டிருந்தது மிகவும் கவலை அளிக்கிறது. இது வரலாற்று தவறு. பிரதமர் மோடி தி சபர்மதி ரிப்போர்ட் பார்த்தது குறித்து எம்பி மாணிக்கம் தாக்கூர் விமர்சனம். ஆஹ் ஆஹ் இது மாதிரி பேசினார் இல்லையா, இவருக்கு நாம இவர் பாணியிலேயே பதிலடி கொடுக்கலாம். இப்ப இந்த ஸ்கிரீன்ஷாட் பாருங்க. தமிழகத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் போட்ட பதிவு தான் இது. வேளச்சேரி மேற்கு பெரியார் நகரில் உதயநிதியின் உதய நாள் விழா பொதுக்கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ட்வீட் அவர் எப்போ போட்டார்னா மூணாம் தேதி, நேத்திக்கு தான் போட்டிருக்காரு, நைட்டு தான் போட்டிருக்காரு. ஓகேங்களா? இப்போ தமிழகத்துல முக்கியமா வட தமிழகத்துல என்ன மாதிரியான சூழ்நிலை அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இயற்கை பேரிடர் காலகட்டம், இந்த மழை புயல் வெள்ள காலகட்டத்துல மக்களுக்கு அத்தியாவசியமா தேவைப்படுறது ரெண்டு விஷயம். ஒண்ணு உணவு, இன்னொன்னு மருந்து. மக்களுக்கு தேவையான உணவை என்ன லட்சணத்துல அவங்க கொடுத்தாங்க அப்படிங்கிறத நாமளே பார்த்தோம். மருத்துவம் எவ்வளவு முக்கியம், உணவு எந்த அளவு முக்கியமோ அதே மாதிரிதான் இந்த இயற்கை பேரிடர் காலங்கள்ல மருத்துவமும் ரொம்ப ரொம்ப முக்கியம். இத மாதிரியான சூழ்நிலைகள்ல தமிழகத்துடைய சுகாதாரத்துறை எப்படி செயல்படணும்? ஆனா நம்முடைய திமுக அமைச்சர் திரு மா சுப்பிரமணியம் அவர்கள் பாத்தீங்களா, போஸ்ட் அவர் போட்ட போஸ்ட் எல்லாம் பாத்தீங்களா, அவர் எங்க இருக்காரு அப்படிங்கிறத பாத்தீங்களா?
திமுக கூட தான் காங்கிரஸ் கூட்டணியில இருக்கு. நம்முடைய எம்பி மாணிக்கம் தாக்கூர் அவர்கள் இது குறித்து கேள்வி எழுப்புவாரா? எழுப்புவாரா? கடைசியாக இந்த நியூஸ் கார்டு பாருங்க. சங்கி என்றால் நண்பன், சங்கி என்றால் நண்பன், சங்கி என்றால் நண்பன், திராவிடன் என்றால் திருடன் என பொருள். சென்னையில் நான் தாக்கா தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி. சங்கினா நண்பன் அர்த்தம், திராவிடம்னா திருடன் அர்த்தம் அப்படிங்கிற மாதிரி திரு சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. திரு சீமான் அவர்கள் இது மாதிரி சொல்லிட்டாருன்னு சொல்லிட்டு தயவு செய்து சங்கிகளா ஃபயர் விடாதீங்க. ஏன்னா இவர் பேசக்கூடிய அரசியல் சுத்தமா நமக்குலாம் செட் ஆகாது. முக்கியமா தேசியவாதிகளுக்கு நம்முடைய சீமான் அவர்கள் பேசக்கூடிய கருத்துக்கள் சுத்தமா செட் ஆகாது. லிட்ரலி திரு சீமான் அவர்கள் பேசக்கூடியது எல்லாமே பிரிவினவாத கருத்துக்கள் தான். மகாராஷ்டிரால சிவசேனா பேசிட்டு இருந்த மாதிரி நம்முடைய சீமான் அவர்கள் இங்க பேசியிருந்தாருன்னா பரவாயில்ல. பட் இவர் பேசுறது முழுக்க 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 பிரிவினவாத கருத்துக்கள் தான். சோ தயவு செய்து திரு சீமான் அவர்கள் இப்படி பேசிட்டாரு, இப்படி சொல்லிட்டாரு, சங்கிகளை புகழ்ந்துட்டாரு அப்படிங்கிறதுக்காக இவருக்கு ஃபயர் மட்டும் விடாதீங்க. சோ அதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.